அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம், சூரியனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் 10/4/2024 முதல் துலாம் ராசிக்கு அடுத்த 7 நாட்கள் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் நேரமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்று பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிக வலுவாக ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடத்தை வலுப்படுத்துவது பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இனிமையாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் குரு வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து 14ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று சூரியன் சஞ்சரிக்கிறார். எனவே ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்த பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட சந்திரன் உச்சம் பெறுவது 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை நல்ல பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக இருப்பதால் திட்டமிட்ட பணிகளில் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி உண்டு. நவ கிரகங்களின் அமைப்பும் எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் உச்சத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் 10 முதல் அடுத்த 7 நாட்கள் வரை ஏப்ரல் மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களின் உச்சம் என்பது பல்வேறு வகையில மாறுதலை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் நடைபெற உள்ளன. மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் இந்த வாரம் என்பது எதிர்பார்த்தபடி நல்ல செய்திகளை இனிமையாக பெறுவதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த நேரமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வாரம் உறுதிப்படுத்துகிறது. எனவே ஏப்ரல் 10 முதல் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலிமையாக மீன ராசியில் தனது உச்ச ராசியில் சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடைய உச்சம் என்பது பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான பல சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தியும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. பொதுவாகவே அரசியல் மற்றும் கலைத்துறையின் நாயகனாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது எதிர்பார்த்தபடியே மக்கள் மத்தியில் செல்வாக்கும் பெயர் புகழ் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த இரண்டு துறைகளிலும் மிகவும் பிரகாசமாக உள்ளது என்பதை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தில் மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகளில் சஞ்சரிக்க போகிறார். மேலும் குறிப்பாக 12ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை தனது உச்ச ராசியான ரிஷப ராசியில் சந்திரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய உச்சம் என்பது எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மிக விரைவாகவும் துரிதமாகவும் அனைத்து விதமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராக பார்க்கக்கூடியவர் சந்திரன். அப்படிப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக உச்சம் பெறுகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே வளர்பிறை சந்திரனின் உச்சம் என்பது வாழ்வில் பல்வகையான நல்ல பல வழிகளையும் சந்தர்ப்பங்கள் உருவாகக்கூடிய ஒரு சாதகம் நிறைந்த அமைப்பாகவும் மாறுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக வலுவாக தனது உச்சராசியான மேசராசியில் ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். சூரியன் உச்சம் பெறுவது என்பது அனைத்து விதமான பணிகளிலும் ஆளுமையும் அதிகாரமும் நிறைந்து கிடைப்பதோடு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி வெகுவளவில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் கிடைப்பதற்கான யோகம் அற்புதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படி மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரத்தில் பல அற்புதமான நன்மைகள் உண்டு. அதிலும் குறிப்பாக சுகாதிபதியாக மனித வாழ்வுல செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனும், ஆளுமை அதிகாரத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சூரியனும், மனோகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் அனைத்தையும் சரியான முறையில கணைத்து செயல்படுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படி மூன்று தனித்திறமை பெற்ற கிரகநிலைகள் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வாரம் என்பது நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி மிகவும் அற்புதமாக அனைத்து விதமான பணிகளிலும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மற்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமான குரு தனது நட்பு ராசியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் குரு ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறாருங்க. எனவே இந்த இறுதி நேரத்தில் நல்ல பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் தனது நட்பு கிரகத்தின் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிக கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் 99% மேல் கடந்துவிட்டதால் துரிதமாக அனைத்து விதமான பணிகளிலும் நன்மையை நிச்சயமாக அள்ளி கொடுப்பார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட சிறப்பான முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் உண்டு. மனக்கவலை தீரக்கூடிய வகையில் நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பார். சனி மிக வலுவாக தனது ஆட்சி வீடாக பார்க்கக்கூடிய கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கும்பராசியில் குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெருந்திய ஒரு ஆற்றல் மிக்க அமைப்பில் சஞ்சரிக்கிறார் சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முரண்பாடான கிரக சேர்க்கை என்றாலும் கூட அவருடன் செவ்வாய் இணைந்திருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் செவ்வாய் தனது சஞ்சார தூரத்தில் 50% மேல் கடந்துவிட்டதால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல சனி மற்றும் செவ்வாயின் இணைவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியிலும், மோட்ச கரகரான கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றன. இரு கிரக நிலைகளின் வீரியமும் குறைய ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுவதால் இந்த இரண்டு கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக வாழ்வில் விட்டு விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். புதன் நீச்சமும் வக்ரமும் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே உணர்ச்சி வசப்பட வேண்டாம். எந்த பணியாக இருந்தாலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வித்யாகரகராக இருக்கக்கூடிய புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க மூன்று கிரகநிலைகள் மிக வலுவாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது நிச்சயமாக எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் காரிய வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்லாது குடும்பம், உத்தியோகம், தொழில் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக குரு சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட இல்லத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. எதை செய்தாலும் மிக வலுவாக திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் ஏழில் அவருடன் இணைந்து சூரியனும் உச்சம் பெறுகிறார். எனவே வீண் அலைச்சல்கள் குறையும், அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்குங்க. எனவே பல பணிகளில் ஏற்படக்கூடிய மந்தமான சூழ்நிலையை விரட்டி சுறுசுறுப்பாக அனைத்தையும் செய்வதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் உண்டு என்பதை சூரியன் மற்றும் குருவின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது. அஷ்டமஸ்தானத்தில் மிக வலுவாக சந்திரன் உச்சம் பெறுவதால் சற்று கவனத்துடன் இருந்தால் நல்ல பலன்களை பெற முடியும். ஏனென்றால் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட உச்சம் பெற்றிருப்பது பல அதிரடியான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தை வலுப்படுத்துகிறார். அவருடன் இணைந்து மங்களகரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் 80% மேல் அவரது சஞ்சார தூரத்தை கலந்து விட்டதால் இனி பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. அனைத்து காரியங்களையும் எதிர்பார்க்கிறபடி நல்ல வளர்ச்சி தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தரும். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளம் எடுக்கிறது. ஆனால் விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால் எதிர்பாராத சில விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு மிக சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆறில் உச்சம் பெற்றிருந்தாலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக அமோகமான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் வலுவிழந்து வக்ரகதியிலும் நீச்சம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று எந்த விதமான பணிகளிலும் ஈடுபடக்கூடாது. எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை துலாம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். எங்களுடைய வாழ்வில் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.